நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு திருக்குறளும் திருநர் வாழ்வியல் அறிவியலும் எனும் தலைப்பில் திருநர் சமூகத்தை எனது ஆய்வுக் கட்டுரையாக அதில் சமர்ப்பித்துள்ளேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆணிலிருந்து பெண்ணாக மாறக்கூடியவர்கள் திருநங்கையர் என்றும், பெண்ணிலிருந்து ஆணாக மாறக்கூடியவர்கள் திருநம்பிகள் என்றும் அடையாளப்படுத்தப்படுகின்றனர். அப்பேற்பட்டவர்கள் இன்றோ நேற்றோ உருவானவர்கள் அல்ல என்பதை திருக்குறள் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே இப்படி மாற்று பாலினத்தன்மை கொண்ட மக்களும் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை சுட்டிக்காட்டுகிறது. அதில் உலக வாழ்வியலை, மனித வாழ்வியலை எடுத்துக் கூறும் திருக்குறளில் திருநர் சமூகத்தை பற்றிய மூன்று குறள்கள் நமக்கு பறைசாற்றுகின்றன. அதில் ஒன்று, தாளாண்மை இல்லாதான் வேளாண்மை பேடிகை வாளாண்மை போல கெடும் என்று அறுபத்தி இரண்டாவது அதிகாரமாகிய ஆள்வினை உடைமை என்னும் அதிகாரத்தில் உள்ள அறுநூற்றி பதினான்காவது குறளிலும், அதே போல பகையகத்து பேடிகை ஒள்வாள் அவையகத்து அஞ்சும் அவன் கற்ற நூல் என்று அவையஞ்சாமை என்னும் அதிகாரத்தில் எழுநூற்றி இருபத்தி ஏழாவது குறளிலும், அதுபோல திருநம்பிகள், அதாவது பெண்ணிலிருந்து ஆணாக உருமாறக்கூடிய பேடன் என சொல்லக்கூடியவர்களை வலியுறுத்தும் விதமாக கல்லாதான் சொற்காமுறுதல் முலையிரண்டும் இல்லாதான் பெண் காமுற்று என்ற குறளும் அறிவிக்கிறது. இதில் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், திருக்குறள் சுட்டிக்காட்டும் பேடி என்னும் சொல் திருநங்கையரை இழிவாக சுட்டிக்காட்டுவதாக இருந்தாலும் அன்றைய தமிழ் சமூகத்தில் திருநர் சமூக மக்கள் எவ்வாறெல்லாம் பார்க்கப்பட்டுள்ளனர் என்பதை காண்பதற்கு சான்றாக இத்திருக்குறள் அமைகிறது. மற்றொன்று, இதன் மூலம் நான் கண்ட முடிவு என்னவென்றால், பொதுவாக பேடியர் இரு வகைப்படுவர். ஒன்று இயற்கை பேடியர் என்றும் செயற்கை பேடியர் என்றும் அறிய முடிகின்றது. இதில் இயற்கை பேடியர் பிறப்பாலேயே நமது தற்போதைய அறிவியல் மருத்துவ விளக்கங்கள் கூறுகின்ற குரோமோசோம்ஸ் என்று சொல்லக்கூடிய மரபணு மாற்றங்களால் நிகழக்கூடிய திருநர் சமூக பிறப்பினை ஏற்றுக்கொள்ளலாம். ஏனென்றால் இவர்கள் பிறப்பாலேயே இயற்கையிலேயே திருநராக பிறப்பதால் இதை ஏற்றுக்கொள்ள முடிகிறது. அவர்களுக்குள் பெண் தன்மை மிகவும் பொதிந்து கிடக்கும். அதுபோல அவர்களுக்குத்தான் இன்றைய மருத்துவ அறிவியல் விளக்கங்களும் பொருந்தும். அவ்வகையில் பேடி பெண் தன்மையை விரும்பும் திருநங்கையர் என்ற இலக்கண மரபு பாலினம் பற்றியதை அன்றி போர் மரம் பற்றியதல்ல. இது என்னுடைய முடிவு. அத்தகைய பேடியருள் போர் மரம் உடையவர்கள் செயற்கை பேடியர் என்று கருதலாம். ஏனெனில் மகாபாரதத்தில் அர்ஜுனன் பிருகன்னளை எனும் பேடியாகி விராட நகர் இளவரசி உத்தரைக்கு பணிப்பெண்ணாக இருந்து நிறை மீட்க போரிட்டு வெல்ல முடியும் என்று அவன் தனது வீரத்தினை வெளிப்படுத்தினான். இவ்வாறு திருக்குறள் பேடி என்ற சொல்லால் குறிப்பிடுவது செயற்கை பேடியர் என்பது என் கருத்து. இதுவே நான் கண்ட முடிவு. நன்றி, வணக்கம்.